இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவை ஐந்து விக்கெட்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தும் இங்கிலாந்து அணி ஒன்றுக்கு ஜீரோ என தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. இந்திய வீரர்கள் ஐந்து சதங்கள் அடித்த போதும் ஏற்பட்ட தோல்வி பல்வேறு விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்துள்ள நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் இந்தியா இங்கிலாந்து இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹாமில் உள்ள எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில் நடந்து வருகிறது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பவுலிங் தேர்வு செய்ததால் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. நிதானமாக விளையாடிய தொடக்க வீரர் கே எல் ராகுல் இருபத்தி ஆறு பந்துகளை சந்தித்து இரண்டு ரன் மட்டுமே எடுத்து ஓக்ஸ் பந்தில் போல்டானார். அதன் பிறகு ஜோடி சேர்ந்த கருண் நாயரும் ஜெய்ஸ்வாலும் அதிரடியாக விளையாடினார்கள். கிளாசிக் ஷாட்களை அடித்த கருண் நாயர் ஐம்பது பந்தில் முப்பத்தி ஒன்று ரன் எடுத்தும் காட்சின் பந்தில் கேட்ச் ஆனார். மறுபக்கம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் சூப்பராக விளையாடினார். சதம் அடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஜெய்ஸ்வால் நூத்தி ஏழு பந்துகளில் பதிமூன்று பவுண்டரிகளுடன் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து பென் ஸ்டோக்ஸ் பந்தில் கேட்ச் ஆனார். இதன் பிறகு களமிறங்கிய ரிஷப் பண்ட் சிக்ஸர் அடிக்க ஆசைப்பட்டும் நாற்பத்தி ரெண்டு பந்தில் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸருடன் இருபத்தைந்து ரன் எடுத்தும் சோயப் பஷீர் சுழல் வலையில் வீழ்ந்தார். பின்பு வந்த நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு ரன்னில் ஓக்ஸ் பந்தில் கிளீன் போல்டானதால் இந்திய அணி இருநூத்தி பதினொன்றுக்கு ஐந்து என பரிதவித்தது. பின்பு ஜோடி சேர்ந்த சுப்மன் கில்லும் ஜடேஜாவும் அணியை சரிவிலிருந்து மீட்டனர். கேப்டன் என்ற பொறுப்பை ஏற்று பொறுப்புடன் விளையாடிய சுப்மன் கில் ஏதுவான பந்துகளை எல்லை கோட்டு விரட்டினார். ஜடேஜாவும் சிறந்த ஷாட்களை விளையாடினார். தொடர்ந்து அற்புதமாக விளையாடிய சுப்மன் கில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது பதினாறாவது சதத்தை விளாசினார். அவர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பந்துகளில் சதம் அடித்தார். மறுமுனையில் ஜடேஜாவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் கடைசி வரை இந்த ஜோடியை பிரிக்க முடியவில்லை. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூத்தி பத்து ரன்கள் எடுத்துள்ளது. சூப்பர் சதம் விளாசிய கேப்டன் சுப்மன் கில் இருநூத்தி பதினாறு பந்துகளில் பனிரெண்டு பவுண்டரிகளுடன் நூத்தி பதினான்கு ரன்களுடனும் ரவீந்திர ஜடேஜா அறுபத்தி ஏழு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகளுடன் நாற்பத்தி ஒன்று ரன்கள் எடுத்தும் களத்தில் உள்ளார். இங்கிலாந்து தரப்பில் கிறிஸ் வோக்ஸ் இரண்டு விக்கெட்களும் பென் ஸ்டோக்ஸ், பிரைடன் கார்ஸ் மற்றும் சோயப் பஷீர் தலா ஒரு விக்கெட்களை வீழ்த்தினார்கள். இந்த போட்டியில் பொறுப்பான கேப்டனாக சதம் விளாசிய சுப்மன் கில் இங்கிலாந்துக்கு எதிராக தொடர்ச்சியாக மூன்று சதங்களை அடித்த நான்காவது இந்திய கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையை பெற்றார். லீட்ஸில் நடந்த முதல் டெஸ்டில் சதம் அடித்திருந்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம்சாலாவில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டிலும் சதம் விளாசியிருந்தார். முகமது அசருதீன், திலீப் வெங் சர்க்கார் மற்றும் ராகுல் டிராவிட் ஆகியோர் கில்லை விட முன்னதாக இங்கிலாந்துக்கு எதிராக இந்த சாதனையை படைத்திருந்தனர். மேலும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்ச்சியான டெஸ்ட் போட்டிகளில் சதம் அடித்த மூன்றாவது இந்திய கேப்டன் என்ற சாதனையையும் சுப்மன் கில் படைத்தார். விஜய் ஹசாரே மற்றும் அசாருதீன் ஆகியோருக்கு பிறகு கில் இந்த சாதனையை பெற்றுள்ளார். இது மட்டுமின்றி இந்திய அணி கேப்டனாக அறிமுகமான முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் சதமடித்த விராட் கோலி, ஹசாரே மற்றும் சுனில் கவாஸ்கர் ஆகியோருடன் சுப்மன் கில்லும் பட்டியலில் இணைந்துள்ளார். விராட் கோலி கேப்டனாக அறிமுகமான முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் மூன்று சதங்கள் அடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.